அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். பலர் தொடர்ந்து பல கேள்விகளை கேட்டு வருகிறார்கள். அதிலேயும் குறிப்பிட்ட விஷயத்தை பற்றியே பல்வேறு விதமான கேள்விகளை கேட்கிறார்கள். என்ன, இறந்தவர்களின் படங்களை வீட்டில் வைத்து வணங்கலாமா? இறந்தவர்கள் படங்களை வீட்டில் எந்த திசையில் வைத்து வணங்கினால் நல்லது? கடவுளுடைய படங்களோடு இறந்தவர்களுடைய படங்களை வைத்து வணங்கலாமா? ஒவ்வொருவர் ஒவ்வொரு திசையை சொல்லி வைத்து வணங்க சொல்லி கூறுகிறார்களே, எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது, அதை தெளிவாக சொல்ல முடியுமா என்று பல கேள்விகள். இறந்தவர்கள் படங்களை வீட்டில் வைத்து வணங்குவது என்பது நம்முடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து வந்திருக்கிறது. வைத்து வணங்கலாம். பெரிய பெரிய அரண்மனைக்கு, மைசூர் அரண்மனைக்கு போனீங்கன்னா அதற்கு முன் இருந்த அரசர்களுடைய மன்னர்களுடைய படங்களை எல்லாம் வரிசையாக வைத்திருப்பார்கள். ராமநாதபுரம் அரண்மனைக்கு போனீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரண்மனையிலும் அதற்கு முன் இருந்த சேனாதிபதி என்று சொல்லுவார்கள் மன்னர்களை, அவர்களுடைய படங்கள் கூட வரிசையாக வைத்து வணங்குவதை பார்க்கிறோம். ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா, பெரிய பெரிய தனியாருடைய அலுவலகங்களுக்கு போனீங்கன்னா அவர்களுடைய டேபிளுக்கு மேல தலைமாட்டுல அவருடைய தகப்பனார் படமோ பாட்டனார் படமோ வைத்து வணங்கி வருவதை பார்க்கலாம். கேட்டா அவர் தான் இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சாரு, அவர் பேர்ல தான் இந்த ஹோட்டல் நடக்குது, அதனால அவருடைய நினைவாக நாங்கள் அந்த படங்களை வைத்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அப்ப இறந்தவருடைய படங்களை வைத்து வணங்குவதில் எந்த விதமான தப்பும் இல்லை. அவர்கள் உயிரோடு வாழ்ந்த போது எடுத்த படங்களை தான் வைத்து வணங்க வேண்டுமே தவிர, இறந்த பின் அந்த இறந்த சடலத்தை படம் எடுத்து வைத்து வணங்குகின்ற முறை தவறு. கிராமப்புறங்கள்ல சில வீட்டுங்களில் போனீங்கன்னா அந்த காலத்துல வாழும்போது அதிகமாக படம் எடுப்பதில்லை. இறந்தவுடன் போட்டோகிராஃபரை கூப்பிட்டு அந்த சடலத்தை உட்கார வைத்து அதை அலங்காரம் பண்ணி அதை போட்டோ எடுத்து வைத்து வணங்குகின்ற முறையை நாம் பார்க்கிறோம். அது தவறு. உயிரோடு வாழ்ந்த போது அவர்கள் இருந்த படம் இருந்தா, படம் எடுத்திருந்தா அந்த படத்தை வைத்து வணங்குவதில் எந்த விதமான தவறும் இல்லை. நாம் பார்த்த கடவுள் அவர்கள் அல்லவா? நீங்க பார்க்காத கடவுள் படத்துங்களை பல படங்கள், பல கடவுள்களுடைய படங்கள் உங்கள் வீட்டிலுடைய பூசை அறையில் ஒரு கடவுள் இல்லை, 30 கடவுள், 50 கடவுள், 10 கடவுள் வைத்து வணங்குகிறீர்களே, ஏதாவது ஒரு கடவுளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? சொல்லுங்க. நீங்க பார்த்திருக்கிறீங்களா? உங்க அப்பா பார்த்திருக்கிறாரா? இல்ல உங்க தாத்தா பார்த்திருக்கிறாரா? பாட்டனாருக்கு பாட்டனார் பார்த்திருக்கிறாரா? முருகரை பார்த்திருக்கிறாரா? விநாயகரை பார்த்திருக்கிறாரா? சிவனை பார்த்திருக்கிறாரா? பெருமாளை பார்த்திருக்கிறாரா? இவையெல்லாம் சித்தர் பெருமக்களால் இறை சக்தியை, இறை ஆற்றலை உருவகப்படுத்தி மக்களுக்காக தரப்பட்ட படங்களை தவிர, கற்பனை கதைகளை தவிர, நாம் அந்த உருவங்களை அல்லவா வணங்கி வருகிறோம். எல்லாம் வல்ல மாபெரும் சக்தி, மகத்தான சக்தி, தெய்வீக பேராற்றல் இல்லையா அது? அப்போ அருவமாக இருப்பதை உருவத்தில் கொண்டு வந்தார்களே தவிர, அதை நாம் கடவுள் பக்தியாக ஒரு நம்பிக்கையோடு தான் அந்த உருவங்களை நாம் வணங்கி வருகிறோம். கடவுள் இருக்கிறார், ஆனா உருவங்கள் இல்லை, அரூபமான நிலையில் அவர் இருக்கிறார். அது ஒரு சக்தி, மாபெரும் சக்தி, மாபெரும் ஆற்றல், மகா சக்தி. அந்த சக்தியை சித்தர் பெருமக்கள் உணர்ந்ததால் மக்கள் மனதிலே அந்த கடவுளுடைய நம்பிக்கையை ஊட்டுவதற்காக, ஏற்படுத்துவதற்காக உருவங்களில் வரையப்பட்டது. பார்க்காத கடவுளை நீங்க உங்க பூசு ரூம்ல ஒரு கடவுளை நீங்க வணங்குறது இல்லை. இவ எந்த ஊருக்கு போறீங்க, எந்த கோயிலுக்கு போறீங்க, அந்த கடவுள் படத்தை வாங்க வந்துடுறது, அதை பூசை ரூம்ல வச்சாரு. உங்களோடு வாழ்ந்த, உங்களை உருவாக்கிய, உங்களுக்கு வாழ்க்கை தந்த, உங்களுக்காகவே வாழ்ந்து சென்ற உங்களுடைய தாய் தகப்பன் படங்களை, பாட்டனார் பாட்டி படங்களை நீங்கள் வைத்து வணங்குவதில் எந்த தயக்கம் உங்களுக்கு? பார்த்த கடவுள் இல்லையா? கண்ணால் கண்ட கடவுள். ஆனால் தான் மாதா பிதா குரு நாலாவது திரும்ப தெய்வத்தை வச்சார். நீ பார்த்த கடவுள், உனக்கு உயிர் தந்த கடவுள், உடலை தந்த கடவுள் உங்க தாய் தகப்பன் இல்லையா?
அப்ப அதை வைத்து வணங்குவதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது, எந்த திசையில் வைத்து வணங்குவது? கடவுள் எந்த திசையில் இல்லை அது சொல்லுங்க. நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரிபூர்ண ஆனந்தமயமானவன் சொல்றோம் இல்லையா? அவன் இல்லாத இடமே இல்லை, அவன்தான் உலகின் எல்லை சொல்றோம் இல்லையா? அப்போ இறந்து போனவர்களுடைய ஆன்மாவானது இறைநிலைக்கு சமமாக மாறிவிட்ட பிற்பாடு அது எல்லா திசையிலும் தானே இருக்கும். உருவமாக இருக்கும் போது வரையறுக்கப்பட்டது. அந்த தூள உடலிலிருந்து வெளியேறுகின்ற அந்த ஆன்மா உயிரானது இறைநிலைக்கு சமமாக மாறிவிடுகிறது, தெய்வத்திற்கு சமமாக. அப்ப எந்த திசையில் இருக்கும் அது? எல்லா திசைகளிலும் இருக்கும். அதுல உங்களுக்கு சந்தேகம் தேவையில்லை. யாரோ சொன்னா இந்த திசையை வச்சு வணங்கு, இந்த திசையை வச்சு வணங்கு. உங்களுடைய மன திருப்திக்கு ஒண்ணுன்னா சொல்லலாம். திசைகளில் ரெண்டு திசை, ஒன்னு கிழக்கு, ஒன்னு வடக்கு. எல்லா கோயிலுடைய கோபுரங்கள், தலைவாசல்கள் கிழக்கு பக்கமா இருப்பதற்கு காரணம் என்னன்னா, அறிவியல் ரீதியாக சூரியனுடைய கிரகங்கள் அதுக்குள்ளே வர வேண்டும் என்பதற்காக தான். வடக்கு பக்கம் என்பது காந்த விசையானது சுழற்சி காந்த விசை அதிகமாக இருக்கின்ற பக்கம் வடக்கு பக்கம். தியானம் செய்யறவங்கள வடக்கு பக்கம் உட்கார்ந்து செய்யுங்க சொல்றதுக்கெல்லாம் ஒரு அறிவியல் உண்மைகள் இருக்கிறது. உங்களுக்கு மன திருப்திக்கு ஒண்ணுன்னா நீங்க என்ன பண்ணலாம், வடக்கு பக்க செவரில் உங்களுடைய பெற்றோருடைய படங்களை வைத்து தெற்கு பக்கம் பார்த்த மாதிரி வைத்து வணங்கலாம். அதனால அவங்க அந்த பக்கம் தான் வணங்கினா நல்லதுன்றது ஒரு முட்டாள்தனம். மனம், உங்களுடைய மனம்தான் இதுக்கெல்லாம் ஒரு தப்பான ஒரு கற்பனையை, கற்பிதத்தை தருகிறது. ஒருத்தர்கிட்ட போனா அவர் வடக்கு பக்கம் வையின்வார், ஒருத்தர் பக்கம் தெற்கு பக்கம் வையின்வார், ஒருத்தர் பக்கம் கிழக்கு பக்கம், ஒருத்தர் மேற்கு பக்கம் வை. ஒரு சிலர் வணங்கவே கூடாது அப்படின்னு சொல்ற முட்டாள்களும் இருக்கிறான். நம்முடைய வீட்டில் நம்முடைய தாத்தா பாட்டி படங்கள் எல்லாம் இருந்திருக்கிறது, தாய் தகப்பன் படம் இருந்திருக்கிறது, அவர்கள் வணங்கி வந்திருக்கிறார்கள். என்ன நாம் கண்ணால் பார்த்த கடவுள். ஒரு கோயிலுக்கு போறீங்க, மன சந்தோஷத்தோடு ஆனந்தத்தோடு போனா அந்த கோயில்ல இருக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். மன சந்தேகத்தோடு கலக்கத்தோடு துன்பத்தோடு நீங்க போனீங்கன்னா அங்க இருக்கிற சக்தி கிடைக்காது. மனோபாவம் தான் முக்கியம்.
நீங்க உங்களுடைய தாய் தகப்பன் முன்னோர்களுடைய படங்களை வைத்து வணங்குவதில் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கிறது. அவர்களை எங்களை வளர்த்தார்கள், அதனால் அவர்கள் நாங்கள் பார்த்த தெய்வம், அதனால் நாங்கள் வணங்குகிறோம், அவர்களுடைய அருள் எங்களுக்கு கிடைக்கும் என்று ஒரு மன திருப்தியோடு நீங்கள் எந்த பக்கம் வைத்து வணங்கினாலும் அவர்களுடைய ஆசியும் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த பக்கம் வச்சுட்டுமே நடக்குமா? இந்த பக்கம் எந்த பக்கமேனாலும் வைத்து வணங்கலாம். உங்களுடைய மனம்தான் அதற்கு முக்கியமான காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முன்னோர்களுடைய படங்களை வைத்து வணங்குவதில் தவறு இல்லை. அது சரியான வழிபாடு. அது எந்த திசையில் வேணாலும் வச்சு வணங்கலாம். மற்றவர்கள் சொல்லுவதை கேட்டுக்கொண்டு இது அது என்ன, உங்க மனம் என்ன சொல்லுகிறது, உங்க மனதான் முக்கியம். ஆக மொத்தம் வீட்டுல பூஜை அறையில அவர் இருக்கிறார், நான் பார்த்த கடவுள் எனக்கு அனுகிரகம் தருவார். ஆனா உங்களுடைய மனம்தான் அவர்களுடைய ஆன்மாவோடு தொடர்பு கொள்கிறதே தவிர திசைகள் அல்ல. ஆக தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.